இளவரசிகளின் ரதம் கண்ணுக்கு மறைந்த பிறகு ஜோதிடர் வந்தியத்தேவனை வீட்டுக்கு அழைச்சி சென்றார். தன்னுடைய பீடத்தில் உட்கார்ந்தார். சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்த வாலிபனை உட்காரச் சொன்னார். அவனை இற ஏற இறங்க பார்த்தார். தம்பி, யார் நீ, எங்கே வந்த அப்படின்னு கேட்டார். வந்தியத்தேவன் சிரிச்சிட்டான். என்னப்பா சிரிக்கிற? இல்லை, தாங்கள் எவ்வளோ பிரபலமான ஜோசியர், என்ன கேள்வி கேட்குறீங்களே, நான் யார், எதுக்காக தங்களிடம் வந்தேன்னு இதை ஜோசியத்தில் கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்டான். ஓஹோ, அதற்கென்ன, பார்த்து கொள்கிறேன். ஆனால் எனக்கு நானே ஜோசியம் பார்த்துக்கிட்டா தட்சணை யாருப்பா கொடுப்பாங்க அப்படின்னார் ஜோசியர். வந்தியத்தேவன் புன்னகை செய்துக்கிட்டு, ஜோதிடரே, இப்போ இங்கே வந்துட்டு போனாங்களே அவங்க யாருன்னு கேட்டான். ஓ, அவங்களா? நீ யாரை பற்றி கேட்குறேன்னு எனக்கு தெரியாது. ரதத்தில் ஏறிட்டு போனாங்களே புழுதி கிளப்பி விட்டுட்டு, அவங்கள கேட்குறியா அப்படின்னார் ஜோசியர். ஆமாம் ஆமாம், அவங்கள பற்றி தான் கேட்டேன். நன்னா கேட்டேன். கேட்க வேணான்னு யார் சொன்னது? அவங்க ரெண்டு பேரும் இரண்டு பெண்மணிகள். ஐயா, அது எனக்கே தெரிஞ்சு போச்சு ஜோசியரை, நான் ஒன்றும் குருடம் இல்லை. ஆண்களையும் பெண்களையும் நான் வித்தியாசம் கண்டுபிடிச்சிருவேன். பெண்ணோடம் போட்ட ஆணாக இருந்தால் கூட எனக்கு தெரியும். பின்ன என்னப்பா கேட்குற? ஜோசியர் கேட்டார். பெண்கள் என்றால் இவர் இன்னார், இன்ன ஜாதி. ஓ ஓ அதை கேட்குறியா? பெண்களில் பத்மினி, சித்தினி, காந்தர்வி, வித்யாத்தரி இப்படின்னு நாலு ஜாதிகள் உண்டு. கடவுளே, ஏ அப்பனே, கடவுளே கூப்பிட்டா நீங்கள் ஏன் ஜோசியரை பதில் சொல்கிறீங்க? அதில் என்ன பிசகு? கடவுள் சர்வாந்தர்யாமி என்று நீ கேட்டது இல்லையா? பெரியவர்களுடைய சவகாசம் உனக்கு அவ்வளோவா கிடையாது போல இருக்கு. எனக்குள்ளே இருப்பவரும் கடவுள் தான். நீ இழுத்துக்கிட்டு உள்ளே வந்தியே என் சிஷ்யன், அவனும் கடவுள் தான். போதும் போதும், நிறுத்துங்க ஜோசியரை. இத்தனை நேரம் பேச சொன்னதும் கடவுள் தான், இப்போ நீ நிறுத்த சொல்கிறதும் கடவுளை தான். ஜோசியரை, இப்போது இங்கிருந்து போனார்களே அந்த பெண்கள் யார், எந்த ஊர், என்ன குலம், என்ன பெயர், அதை கேட்டேன். சுற்றி வளைக்காமல் பதில் சொல்லுங்கள். தம்பி, இதை கேள். ஜோசியன் வீட்டுக்கு பலரும் வந்துட்டு போவாங்க. ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது. இப்போது போனதை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன். உன்னை பற்றி வேறு யாராவது கேட்டால் அவங்களுக்கும் உன்னை பற்றி சொல்ல மாட்டேன். போதுமா அப்படின்னார் ஜோசியர். ஆஹா, ஆழ்வார்க்கடியான் நம்பி உங்களை பற்றி சொன்னது மொத்தமும் கரெக்டாக இருக்கு. ஆழ்வார்க்கடியாரா? அது யாருப்பா அது? தங்களுக்கு தெரியாதா என்ன? ரொம்பவும் தங்களுக்கு தெரிஞ்சவர் போல் பேசினாரே. ஆழ்வார்க்கடியான் நம்பி கேட்டதே இல்லையா? இல்லை, ஆளை தெரிஞ்சிருக்கும், பேர் ஞாபகம் இல்லை. கொஞ்சம் அடையாளம் சொல்லி பார்க்கலாம். இந்த கட்டையாகவும் குட்டையாகவும் இருப்பார், முன்குடுமி வச்சுருப்பார், இளம் தொந்தியில் வேட்டியை இறுக்கி கட்டியிருப்பார், சந்தனத்தை குழைச்சி உடம்பெல்லாம் மேலேருந்து கீழே இட்டிருப்பார், சைவரில் கண்டா சண்டைக்கு போவார், அத்வைதில் கண்டா தடியை தூக்குவார்.
நீயும் கடவுள் நானும் கடவுள் சொன்னீங்களே, இது ஆழ்வார்க்கடியார் கேட்டிருந்தா கடவுள் கடவுளை தாக்குதுன்னு வந்து அடிச்சிருப்பார். ஓஹோ தம்பி, நீ அவரை சொல்கிறியா? நீ சொல்கிறத சேர்த்து பார்த்தா திருமலையை பற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஆ, அவருக்கு அப்படி ஒரு பேர் இருக்கா? அட போப்பா, ஊருக்கு ஒரு பேர் வச்சுப்பான் அந்த ஆள். வீர வைஷ்ணவம்பா. ஆளுக்கு தகுந்த மாதிரி வேஷம் போடுவாராக்கும், சமயத்துக்கு தகுந்த மாதிரி வேஷம் போடுவார்ப்பா. ஓ, சொல்வதில் கொஞ்சம் கற்பனை பொய்யும் கலந்துருக்குமோ? முக்கால் முக்காலே மூன்றரை வீசம் பொய்யும் கற்பனையும் இருக்கும், அரை வீசம் உண்மை இருக்கலாம். ரொம்ப பொல்லாத மனிதன் சொல்லுங்கள். அப்படி சொல்லிட முடியாது தம்பி, நல்லவருக்கு நல்லவர், பொல்லாதவருக்கு பொல்லாதவர்னார் ஜோசியர். அவருடைய பேச்சை கேட்டு ஒன்றும் செய்ய முடியாது. நம்போதும் நம்பாததும் அந்தந்த பேச்சை பொறுத்து இருக்கு. உதாரணமாக தங்களிடம் போய் ஜோசியம் கேட்டால் நல்லபடியாக சொல்லுவீங்கன்னு அவர் சொன்னார். அது அவர் பேச்சில் அரை சதவீதம் உண்மை இருக்குன்னு சொன்ன பற்றியா, அந்த அரை சதவீதத்தில் சேர்ந்தது தான் இது அப்படின்னார் ஜோசியர். அப்படின்னா எனக்கு ஏதாவது ஆர்டம் சொல்லுங்கள், நேரம் ஆகிவிட்டது, போகணும் ஐயா. அப்படி அவசரமாக எங்கே தான் போகணும் சொல்லப்பா அப்படின்னார் ஜோசியர். அதையும் தாங்கள் ஜோசியத்தை பார்த்து சொல்லக்கூடாதா? எங்கே போகணும் எங்கே போகக்கூடாது, போனால் காரியம் சித்தியமாகுமா சித்தியம் ஆகாதா சொல்லுங்களேன். பா, ஜோசியங்கிறது ஆறுதல் சொல்கிறதுக்கும் ஏதாவது ஆதாரம் வேணும். அப்பனே ஜாதகம் வேணும், இல்லை ஜாதகம் இல்லைன்னா பிறந்த நாள் நட்சத்திரம் வேணும், அதுவும் இல்லைன்னா ஊர் பேராவது சொல்லணும்ல. சரி, என் பேர் வந்தியத்தேவன். ஆகா, வாணர் குலத்தவனா? ஆமாம் ஆமாம். வல் வல்லவராயன் வந்தியத்தேவனா? அவனே தான். அப்படி சொல்லு தம்பி, முன்னுமே சொல்லியிருக்க கூடாதா? உன் ஜாதகம் கூட என்கிட்ட இருக்க, தேடி பார்த்தா கிடைக்கும். ஓஹோ, அது எப்படி? என்னை போன்ற ஜோசியர்களுக்காரங்களுக்கு வேறு என்னப்பா வேலை? பெரிய வம்சத்தில் பிறந்த பிள்ளைகள் பெண்கள் இவர்களுடைய ஜாதகத்தெல்லாம் சேர்த்து வச்சுக்கிறது தான்ப்பா. ஓஹோ, நான் அப்படிலாம் ஒன்றும் பெரிய வம்சத்தில் பிறந்தவன் இல்லையே. நல்லா சொன்னேன். உன் குலம் எப்படிப்பட்ட குலம்? வானர் குலத்தை பற்றி கவிஞர் கவிவாணர்கள் எவ்வளோ கவிதையெல்லாம் பாடியிருக்காங்க, ஒருவேளை நீ கேட்டிருக்க மாட்டேன். ஒரு கவிதையை சொல்லுங்களேன் ஜோசியரே அப்படின்னா வந்தியத்தேவன்.